வணக்கம் மக்களே. பகுத்தறிவு பன்னாடை manothangaraj அவர்களுக்கு தான் இந்த பதிவு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோயில்கள், பொது இடங்கள், விளையாட்டு தலங்களில் ஒன்றா கூடாதீங்க, இதெல்லாம் பகுத்தறிவுக்கு புறம்பானது, நாங்கள் எல்லா பகுதியிலையும் சொல்லிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியில் கூடக்கூடிய சர்ச் மசூதிகளில் அவர் வாயை திறக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் தூக்கி வர தூரம் போட்டுருவாங்க. ஆனால் நாம் இந்துக்கள் தானே, இவர் என்ன பேசினாலும் ஓட்டு போட்டு இவர் அமைச்சராக்கும் அப்படின்ற அகந்தையில் பேசுகிறார். இவருக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரியல போல, ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்ற போர்வையில் பிள்ளைகள்லாம் நடத்தக்கூடிய கலாச்சார சீர்கழியில் அதுக்கெல்லாம் வந்து உயிரிழப்பு ஏற்படாது, அதெல்லாம் பகுத்தறிவுக்கு புறம்பானது கிடையாது. ஆனால் விளையாட்டு தலங்கள், விளையாட்டுன்றது ஒரு நாட்டோட முதுகெலும்பு முக்கியமானது, அதெல்லாம் ஒரு இளைஞரோட வாழ்வின் அங்கம், அதை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரி ஆட்கள்லாம் நமக்கு தேவைதானா? இவருக்கெல்லாம் அறிவோடு தான் பேசுகிறாரா? யோசிச்சு தான் பேசுகிறாரா? இவங்க அம்மையார் முதல்வர் குடும்பத்தில் கிருத்திகா உதயநிதி அவங்கெல்லாம் இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு வீதியில் நடந்தாங்களே, அன்னைக்கு நீங்கள் வாய் திறந்து பேசியிருக்கலாம்ல, நல்ல ஆண்மகன் நீங்கள் அன்னைக்கு பேசியிருந்தா உங்கள் ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கும், உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும், உங்களை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இந்துக்கள்னா மட்டும் அடுத்தடுத்து என்ன சொன்னாலும் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற தைரியத்தில் எதை வேணாலும் பேசிட்டு போயிடலாம்னு நினச்சிங்களோ? கவனம் அமைச்சர் அவர்களே, ஆவின்ல வந்து கொழுப்பை திருடி தின்ன கொழுப்புல நீங்கள் பேசக்கூடாது, தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்து விடணும். வணக்கம் மக்களே. பகுத்தறிவு பன்னாடை manothangaraj அவர்களுக்கு தான் இந்த பதிவு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோயில்கள், பொது இடங்கள், விளையாட்டு தலங்களில் ஒன்றா கூடாதீங்க, இதெல்லாம் பகுத்தறிவுக்கு புறம்பானது, நாங்கள் எல்லா பகுதியிலையும் சொல்லிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியில் கூடக்கூடிய சர்ச் மசூதிகளில் அவர் வாயை திறக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் தூக்கி வர தூரம் போட்டுருவாங்க. ஆனால் நாம் இந்துக்கள் தானே, இவர் என்ன பேசினாலும் ஓட்டு போட்டு இவர் அமைச்சராக்கும் அப்படின்ற அகந்தையில் பேசுகிறார். இவருக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரியல போல, ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்ற போர்வையில் பிள்ளைகள்லாம் நடத்தக்கூடிய கலாச்சார சீர்கழியில் அதுக்கெல்லாம் வந்து உயிரிழப்பு ஏற்படாது, அதெல்லாம் பகுத்தறிவுக்கு புறம்பானது கிடையாது. ஆனால் விளையாட்டு தலங்கள், விளையாட்டுன்றது ஒரு நாட்டோட முதுகெலும்பு முக்கியமானது, அதெல்லாம் ஒரு இளைஞரோட வாழ்வின் அங்கம், அதை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரி ஆட்கள்லாம் நமக்கு தேவைதானா? இவருக்கெல்லாம் அறிவோடு தான் பேசுகிறாரா? யோசிச்சு தான் பேசுகிறாரா? இவங்க அம்மையார் முதல்வர் குடும்பத்தில் கிருத்திகா உதயநிதி அவங்கெல்லாம் இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு வீதியில் நடந்தாங்களே, அன்னைக்கு நீங்கள் வாய் திறந்து பேசியிருக்கலாம்ல, நல்ல ஆண்மகன் நீங்கள் அன்னைக்கு பேசியிருந்தா உங்கள் ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கும், உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும், உங்களை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இந்துக்கள்னா மட்டும் அடுத்தடுத்து என்ன சொன்னாலும் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற தைரியத்தில் எதை வேணாலும் பேசிட்டு போயிடலாம்னு நினச்சிங்களோ? கவனம் அமைச்சர் அவர்களே, ஆவின்ல வந்து கொழுப்பை திருடி தின்ன கொழுப்புல நீங்கள் பேசக்கூடாது, தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்து விடணும்.